நானே திராட்சைக்குடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். பொதுக்காலம் 32ஆம் வாரம். புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா நினைவு. மறையுரை சிந்தனை. இறை ஞானமும் இறையாட்சியும் இறை சித்தத்தை நிறைவேற்றும் மனிதநேயமிக்க மனிதரிடையே உள்ளது. அடுத்திருப்போர் மீது அன்பு செலுத்தாதவரும் தூய செயல்களால் துணிந்து அடுத்தவரின் துயர் துடைக்காதவரும் இறை ஞானத்திற்கும் இறையாட்சிக்கும் தகுதியற்றவர்கள். இறையாட்சி என்பது எப்பொழுதும் எதிர்நோக்கி இருக்கும் கனவல்ல, மாறாக இன்றே நம்மிடையே நிறைவேற்றப்பட வேண்டிய வாழ்வியல் நெறியாகும். எப்பொழுதெல்லாம் பசித்த மனிதனின் துயர் துடைக்கின்றோமோ, காயப்பட்ட மனிதனுக்கு கரைபடியாத நீதியை பரிசளிக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் இறையாட்சியிலும் இறை ஞானத்திலும் பங்கு பெறுவோம் என்பதை உணர்வோம். உன்னதரின் நண்பர்களாய் வாழ்வோம்.